தெரிந்துகொண்டு இன்று சிறப்பாக
நன்கொடை
அணியினர்.
மைக்கு ஃபஸ்ட் எடுக்கணும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இலக்குறித்தட்டு. Do or die third round.
Tirunelveli வீரர்களுக்கு do or die. 19-2. 19-2.
உடனடியாக MMKC Thekkurissi, KMKC. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கடையமங்கலம். தொடர்ந்து 5-3. 5-3. KMKC 5. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தெக்குறிச்சி. 4-5. ஸ்கோர் 4-5. MMKC Thekkurissi 4.
தெரிந்து கொண்டு இங்கு சிறப்பாக நடத்தி இந்த பெருமைக்கெல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
மீண்டும் ஒரு
சடையமங்கலம் 2, KMKC Sadayamangalam 2, திருநகருக்கு 1.
அதே போன்று இந்த போட்டிக்கு நடுவர்களாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் ஆடுகளத்தின் எதிர்புறம் இருப்பவர் மிஸ்டர் ரமேஷ், மூலச்சல் அணியினுடைய முன்னாள் தலை சிறந்த விளையாட்டு வீரர், 5 முறை பல்கலைக்கழக அணிக்காக விளையாடியவர் மற்றும் தற்பொழுது அகில இந்திய கபடி நடுவர் தேர்வில் தேர்ச்சி பெற்று அகில இந்திய நடுவராக பணியாற்றுகின்றார். அத்தோடு அமிர்தா இன்ஜினியரிங் கல்லூரியில் உடற்கல்வி இயக்குநராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் நடுவர் பணி புரிகின்றவர் மிஸ்டர் முத்து, முன்னாள் FSC Paraikode அணியின் தலை சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். அவரும் பல்கலைக்கழக அணிக்காக விளையாடிய ஒரு தலை சிறந்த மாநில நடுவர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
3-2, 3-2, 3-2. இப்ப 3, அது 2, 3 3, 3 3. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சடையமங்கலம் 4-3, சடையமங்கலம் 4.
தற்பொழுது கபடி விளையாட்டானது கிரிக்கெட், ஃபுட்பாலை போன்று உலகளவில் முன்னணி விளையாட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ப்ரோ கபடி போன்ற விளையாட்டுகள் இந்தியாவில் அறிமுகமாகி விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தையும் பணி பங்கு தந்தை மற்றும் பங்கு அருட்பணி பேரவையினுடைய துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் துணை செயலாளர் மற்றும் பங்கு மக்கள் அனைவருக்கும் எங்களது கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாக இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சடையமங்கலம்.
அத்தோடு இந்த பங்கினுடைய செயலாளர் அவர்கள் அவர்களோடு இணைந்து இந்த முதலுதவி பணியினை செய்து கொண்டிருக்கின்ற இருவர்.
நன்கொடைகளை வாரி வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த இறுதி போட்டியை கண்டுகளித்து பரிசுகளை வழங்க வந்திருக்கும் பாசமிகு பங்கு தந்தை.
15-9. KMKC Sadaimangalam வீரர்களுக்கு 15, திருநயினார்குறிச்சி வீரர்களுக்கு 9 வெற்றி புள்ளிகள்.
பேரவை அவர்களோடு இளைஞர் இயக்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து இந்த போட்டியினை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டிகள் நடைபெற, இந்த இடத்தில் நடைபெற முக்கிய காரணமாக இருந்தவர் பங்கு தந்தை அவர்கள். அவர்கள் இளைஞர்களை ஒருங்கிணைப்பதற்காகவும், இளைஞர்கள் போதையின் பாதையில் செல்லாமல் இருப்பதற்காகவும், இளைஞர்கள் விளையாட்டின் பால் ஆர்வத்தை கொண்டு வந்தால் தீய வழியில் நின்று அவர்களை நல்வழியில் கொண்டு வரலாம் என்ற நல்லெண்ணத்தில் பங்கு பேரவையோடு இணைந்து இந்த இடத்தில் இந்த போட்டியை நடத்த அனுமதி கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது அறிமுகமாகின்ற அணி தெக்குறிச்சி அணி. இறுதிப் போட்டி இலந்தையடித்தட்டு தெக்குறிச்சி இரண்டு அணிகளுமே மாவட்டத்தின் தலை சிறந்த அணிகள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டியினை துவக்கி சிறப்பித்த எனவே இறுதிப் போட்டியில் விளையாடுகின்ற இரு அணி வீரர்களும் உங்களுடைய தனித்திறமையினை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Raider safe, 2 point goes to Ilanthai Adithattu. மீண்டும் இலந்தையடித்தட்டு முன்னிலை 15-14, ஒரு புள்ளி வித்தியாசம்.
விறுவிறுப்பாக போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு புள்ளிகள் ஏற்றம் இறக்கம் என்ற தருணத்திலே வீரர்கள் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரையும் உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நாள் வரையில் கலந்து கொண்ட அனைத்து அணி வீரர்களையும் இளையோர் தின வாழ்த்துக்களை கோரி இளையோர் இயக்கங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது என்ன தெரியும் காட்டு. அது எப்படி எடுக்க அங்கே இருந்து அடிக்க அப்போ வலிச்சு அடிக்காது. அங்கே இருந்து அடிக்க.
இது அங்கே பயங்கர வெளிச்சம் எடுத்து பார்த்தேன்.
அதான் பையன் நிற்காங்க. இந்த பக்கம் இருந்து அடிக்க
அங்கே பயங்கர வெளிச்சம் இதுதான் கிளியராக தெரியும்.
இருக்காது.
அங்கே இதுன்னு தெரியல.
நீ அங்கே இருந்து அடிச்சாதான் கிளியர். இருக்கா அடிச்சு பாரு.
காலை முதலே முதலுதவி செய்வதற்காகவும் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற நிஷா அவர்களுக்கும் அவர்
One bonus point goes to Thekurichi. 18-18, இரண்டு அணிகளும் சமப்புள்ளி. Last 3 minutes of the play, கடைசி 3 நிமிட ஆட்டம். சூப்பர் ஆங்கிள் ஹோல்ட் முறையில் தெக்குறிச்சி அணியானது மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகின்றது.
நீ மட்டும் இல்லை, அங்கே வேற ஆளுங்க. நீ மட்டும் இல்லை, அங்கே வேற ஆளுங்க. என்னது?
மீண்டும் jersey number 999.
Time இழுப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, இது டைம் கொடுத்தாங்க. சார், நான் இப்போ கூப்பிட்டேன், நான் இப்போ கூப்பிட்டேன் சார், அங்கே தான் நிற்க. என்ன மக்களா?
Last 2 minutes of the play, கடைசி 2 நிமிட ஆட்டம், இறுதி 2 நிமிடங்கள். புள்ளி இரு அணியினருக்கும் ஒரு புள்ளி வித்தியாசம்.
கேரளா.
இலந்தையடித்தட்டு 18, தெக்குறிச்சி 19.
சரி, ஓகே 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 சார். ஆ சரி போலாம்.
Super catch, 1 point goes to Thikkurissy. 20-18.
ஆமாம், நான் அப்புறம் பேசுகிறேன்.
யார் முதல் பரிசினை பெறுவது இன்னும் ஒரு சில நிமிடங்களில். மிகவும் சிறப்பாக ரசிகர்களுக்கு விளையாட்டினை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இலந்தையடித்தட்டு மற்றும் தெக்குறிச்சி அணி வீரர்களை வாழ்த்துகின்றோம். Total last minutes of the play, கடைசி நிமிடம். 20-18. சூப்பர் டூ டச் முறையில் ஒரு வெற்றி புள்ளி. Time out for Thekurichi. Ilanthaiyadithattu 19, Thekurichi 20. ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம். கடைசி நொடிகளில் கூட ஆட்டத்தின் போக்கு மாறலாம். யார் வெல்லப் போவது? Thekurichi do or die. Third raid. Third raid.
கேட்டானா கேட்டானா?
மிகவும் விறுவிறுப்பாக இறுதி நிமிடங்கள், இறுதி நொடி பொழுதுகள், யார் வெல்லப் போவது என்று சொல்ல முடியாது என்பதை.
இறுதி போட்டியானது மிகவும் உற்சாகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி போட்டியின் இறுதி வினாடிகள் இரு அணியினரும் உற்சாகம்.
ஒரு வெற்றி புள்ளி தெக்குறிச்சி. போட்டியானது முடிவடைந்தது. இந்த போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வெல்வது தெக்குறிச்சி என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆட்டம் முடிவடைந்தது. இந்த போட்டியில் முதல் பரிசினை தெக்குறிச்சி அணியினரும், இரண்டாவது பரிசினை இலந்தையடி தட்டு அணியினரும்.
அங்க நெருங்கி அண்ணா, அங்க நெருங்கி நில்லுங்க.
மாதேஷ் இலந்தையடித்தட்டு. இப்பரிசினை வழங்குபவர்கள் குளோப் IT solution உரிமையாளர் திரு ஆல்வின் செபாஸ்டின் மற்றும் குடும்பத்தார். அடுத்ததாக நிகேஷ் சடையமங்கலம். இப்பரிசினை வழங்குபவர்கள் திரு பிரகாஷ் தாஸ் மற்றும் அவரது குடும்பத்தார். அடுத்ததாக நந்து திருநாயினார் குறிச்சி. இப்பரிசினை வழங்குபவர்கள் திரு ஸ்டீபன் தாஸ் மற்றும் அவரது குடும்பத்தார்.
இன்னும் தானே போட முடியும், போடுங்க. நானும் எல்லாம்
கபடி போட்டிக்கான பரிசுகள். முதல் பரிசு
அஜீஸ் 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 சொன்னீங்க.
திருநாயினார் குறிச்சி அணியினர். அவர்களுக்கான பரிசினை நன்கொடையாக வழங்கியவர்கள் வழக்கறிஞர் திரு அருள் பிரவீன் மற்றும் அவர்களது குடும்பத்தார். அவர்களுக்கு எமது இளையோர் இயக்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக மூன்றாவது பரிசினை பெறுபவர்கள் சடையமங்கலம் அணியினர். இவர்களுக்கான பரிசினை நன்கொடையாக இரண்டாவது பரிசினை பெறுபவர்கள் இலந்தையடித்தட்டு அணியினர். நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபாதரே தெரியாம ஆக்கிட்டாங்க. டேய், இங்க வா, டேய். அந்த கோப்பையை கொஞ்சம் தாருங்க, தாருங்க, என்ன தாருங்க. ஃபாதர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல இருங்க ஃபாதர்.
ஊர் தலைவர் மட்டும் இங்கே தள்ளுங்க.
ஆ.
தலைவர் அவரை தூக்கி அந்த கேப்ல ஏத்துங்க. தலைவர் இங்க வாங்க.
நன்கொடையாக வழங்கியவர்கள் திரு சகாயம் மற்றும் அவர்களது குடும்பத்தார். அவர்களுக்கு எமது இயக்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஜின், ஒவ்வொரு ஆளா பக்கத்துல போய் நில்லுங்க.